ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு Operation Sindhoor மூலம் பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி கொடுத்தது. அதன் பிறகு Pakistan ராணுவம் இந்திய எல்லையில் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகிறது. பாகிஸ்தானின் அத்துமீறல், நம் ராணுவத்தின் பதிலடி குறித்து ராணுவம் விமானப்படையைச் சேர்ந்த பெண் அதிகாரிகள் colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோர் விளக்கம் அளித்தனர்.
आज से 9 मई 2025 की मध्य रात्रि को पाकिस्तानी सेना ने सैन्य बुनियादी ढांचे को निशाना बनाने के इरादे से पूरी पश्चिमी सेना पर भारतीय वायु क्षेत्र का कई बार उल्लंघन किया।
8-9 தேதிக்கு இடைப்பட்ட நள்ளிரவில் Pakistan ராணுவம் அத்துமீறிய தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டது. கைனடிக், நான் கைனடிக் சாதனங்களை பயன்படுத்தி தாக்குதல் முறியடிக்கப்பட்டது.
यही नहीं बल्कि पाकिस्तानी सेना ने नियंत्रण रेखा पर भारी कैलिबर वाले 7 मई 2025 को रात 8:30 बजे एक असफल अकारण ड्रोन और मिसाइल हमला करने के हथियारों से गोलीबारी भी की।
Pakistan ஏவிய ட்ரோன்கள் துருக்கி நாட்டில் தயாரானவை என தெரிய வந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பல இடங்களில் Pakistan ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்திய விமானப்படை சார்பிலும் Pakistan ராணுவத்திற்கு பதிலடி தரப்பட்டது. இருதரப்பு தாக்குதலில் இருதரப்பு வீரர்களுக்கும் காயம் ஏற்பட்டது.
अंतर्राष्ट्रीय सीमा और नियंत्रण रेखा पर लेह से लेकर सर क्रीक तक 36 स्थानों पर 300 से 400 लगभग ड्रोनों का इस्तेमाल घुसपैठ का प्रयास करने के लिए किया गया।
எல்லை கட்டுப்பாடு பகுதியை தாண்டி Pakistan தொடர்ந்து அத்துமீறி தாக்குதல் நடத்தியது. இருதரப்பு தாக்குதல் தொடர்ந்த போதும் Pakistan அரசு சிவில் விமான போக்குவரத்து பாதையை மூடவில்லை. சிவில் விமானங்களை அதன் பாதுகாப்பு அரணாக வைத்து Pakistan தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. இது பாகிஸ்தானின் பொறுப்பற்ற செயலை எடுத்துக் காட்டுகிறது. இந்தியா Pakistan எல்லையையொட்டி வான்வெளியில் பறக்கும் சர்வதேச விமானங்களுக்கும் இது பாதுகாப்பானது அல்ல. வான்வெளி தாக்குதலை தொடர்ந்த போது நம் நாட்டில் விமான போக்குவரத்துக்கு தடை விதித்து வான்வழி பாதை மூடப்பட்டது. அப்போதும் கூட Pakistan அதன் விமானங்களை இயக்குவதை நிறுத்தவில்லை. கராச்சியிலிருந்து லாகூர் செல்லும் விமானம் பறந்ததற்கான ஆதாரம் இங்கு உள்ளது.
Additionally, Pakistan's irresponsible behavior again came to fore. Pakistan did not close its civil airspace despite it launching a failed unprovoked drone and missile attack on 7th May at 8:30 hours in the evening.
நேற்று இரவு Pakistan நடத்திய தாக்குதல் குறித்து அதிகாரிகள் விளக்கினர். Pakistan ராணுவ தாக்குதலுக்கு இந்திய வீரர்கள் சரியான வகையிலும் பொறுப்புணர்வுடனும் பதிலடி கொடுத்தனர். பூஞ்சில் உள்ள குருத்வாராவில் Pakistan ராணுவம் தாக்குதல் நடத்திய போதும் அதை அந்நாட்டு அரசு ஏற்க மறுக்கிறது.
ये जो हमले हुए कल रात को भारतीय सैन्य इकाइयों ने पर्याप्त रूप से और जिम्मेदाराना रुख अपनाते हुए इन हरकतों का उत्तर दिया।
பாகிஸ்தானின் இந்த செயல் புதிதல்ல. இதுபோன்ற செயல்களை செய்வதும் அதை மறுப்பதும் பாகிஸ்தானுக்கு வழக்கமான ஒன்று. இந்தியாவின் ஒற்றுமையே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இந்தியா Pakistan இடையே நிலவும் பதற்றமான சூழல் காரணமாக பாகிஸ்தானின் கர்தார்பூர் சாஹிப் குருத்வாராவுக்கு செல்லும் வழித்தடம் தற்காலிகமாக மூடப்படுகிறது. இதுகுறித்த விரிவான உத்தரவு வெளியாகும்.
Underline is that the official and blatantly farcical denial of these attacks that Pakistan carried out by the Pakistani state machinery is yet another example of their duplicity and the new depths that they are plumbing in their quest for disinformation.
பூஞ்சில் செயல்படும் பள்ளிக்கு மிக அருகில் Pakistan நடத்திய தாக்குதலில் 2 மாணவர்கள் இறந்தனர். மேலும் சிலர் காயமடைந்தனர். பாகிஸ்தானின் மற்றொரு தாக்குதலால் இன்னொரு பள்ளி கட்டடம் பாதிக்கப்பட்டது. பள்ளிகள், குருத்வாராக்கள், கோவில்களை குறிவைத்து Pakistan ராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. சிந்து நதிநீர் பகிர்வு குறித்து ஏற்கனவே விரிவாக பதிலளித்து விட்டேன்.
The
IMF கூட்டத்தில் நம் தரப்பு நியாயத்தை நாம் எடுத்துரைப்போம். இந்தியா Pakistan நிலவரம் குறித்து அமெரிக்க வெளியுறவு செயலர் கேட்டறிந்தார். பயங்கரவாதத்திற்கு எதிரான நம் தரப்பு நடவடிக்கைகளை பகிர்ந்துள்ளோம். பாகிஸ்தானின் பஹாவல்பூர் ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தின் தலைமையகமாக செயல்பட்டது. சர்வதேச அளவில் பல முக்கிய நபர்கள் கொல்லப்பட்டதில் அந்த அமைப்புக்கு தொடர்பு இருந்துள்ளது.
We would attack our own cities is the kind of deranged fantasy that only the Pakistani state can come up with. Perhaps they do it because they are well versed in such action, as their history would show.